வணக்கம். இன்றைய இந்த சிந்தனை பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான மூலத்தை ஆழமா பார்க்க போறோம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் நூல்ல இருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஒரு பகுதி இது. இது வந்து உங்களுடைய சுய வலிமை, உங்க தனித்துவம் பத்தின உங்க பார்வைய ஒருவேளை கொஞ்சம் மாத்தி யோசிக்க வைக்கும். மைய கருத்து என்னன்னா சம்யோகம், அதாவது ஒரு தெய்வீக இணைப்பு, ஒரு ஒன்றிணைதல். இது கேட்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் நம்ம இருப்பு, நம்ம ஆற்றல் எல்லாம் நமக்கும் மேலான ஒரு சக்தியோட எப்படி பிணைஞ்சிருக்குங்கிற ஆழமான பார்வை இது. சரி, இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த சம்யோகம்னா என்ன, அதோட அர்த்தம், அது நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்ம சக்திய பத்தின புரிதலை எப்படி மாத்தணும் பாக்குறது தான். உள்ள போலாமா? தியானத்தோட மொத வரியே பாருங்க, ரொம்ப ஆழமா இருக்கு. யான் எனது என்பனவற்றையெல்லாம் நீ உன்னது என்று உண்மயமாக்க கற்றுக்கொள்வேனாக. இது சும்மா வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியலையே. இந்த நான் என்னோடதுல இருந்து நீ உன்னோடதுன்னு மாறுறதுல என்ன சவால் இருக்கு? ஏன் இது முக்கியம்?
நிச்சயமா. இது வார்த்தை மாற்றம் மட்டுமல்ல, இது வந்து நம்ம அடையாளத்தோட மையத்தையே புரட்டி போடுற ஒரு சிந்தனை. நாம பொதுவா நான்னு மதிக்கிறோமே, நம்ம உடம்பு, எண்ணங்கள், சாதனைகள், சொத்துக்கள், இதெல்லாம் ஒரு வரையறுக்கப்பட்ட அகங்காரம். இந்த அகங்கார மையத்துல இருந்து விலகி எல்லாத்துக்கும் ஆதாரமான அந்த இறை சக்தியை மையமா வச்சு நம்மள பாக்குறது தான் இந்த மாற்றம். உண்மையா ஆக்குதன்னா அந்த இறைவனோட கலந்துடுறது.
கலந்துடுறதா?
ஆமா, அதோட தன்மையே தனதாக்கிக் கொள்ளுதல். சக்கரை தண்ணியில கரையிற மாதிரி அந்த பெரிய பிரக்ஞையில நம்ம தனி நான் கரையிறது. இது ஒரு முழுமையான சரணாகதி.
ஆனா நடைமுறையில இது கஷ்டமாச்சே. நம்ம சாதனை, நம்ம திறமை எல்லாம் நான் செஞ்சதுன்னு தானே நினைக்கிறோம். இந்த நான்கிறத விடுறது அவ்வளோ சுலபமா?
ரொம்ப சரியான கேள்வி. சுலபம் ஈயதான், நிச்சயமா இல்ல. ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிற சமூகமே தனிநபர் சாதனையையும் தனித்துவத்தையும் தான் போற்றுது. செல்ஃப் மேடுங்கிறது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த நான்கிறத இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறது நம்ம முக்கியத்துவத்தை குறைச்சு மதிப்பிடுற மாதிரி தோணலாம்.
ஆமா.
ஆனா இந்த தியானம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நானே ஒரு முழுமையான உண்மை இல்ல, அது ஒரு தற்காலிக அடையாளம். அதை தாண்டி ஒரு பெரிய சக்தியோட நமக்கு இருக்கிற தொடர்பை உணரும் போதுதான் உண்மையான நிறைவு, ஆற்றல் கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த வரையறுக்கப்பட்ட நானை விடுவிக்கிறது தான் உண்மையான சுதந்திரம்.
சரி, இந்த நான் ஒரு முழுமையான உண்மை அல்லன்னு சொல்றீங்க. இத விளக்க அடுத்து ஒரு நல்ல உவமை வருது. அலைக்கும் கடலுக்கும் உள்ள தொடர்பு. கடலினுக்கு புறம்பாக அலைக்கு வியக்தி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அலை தனியா இயங்க முடியாது, அது கடலோட ஒரு பகுதிதான் சொல்ற மாதிரி. இந்த வியக்தியை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
வியக்திங்கிறது தனி இருப்பு, இண்டிவிஜுவாலிட்டி. அலைக்குன்னு ஒரு வடிவம், ஒரு தோற்றம், ஒரு இயக்கம் எல்லாம் இருக்கு. பார்க்கும்போது தனியா தெரியுது. ஆனா
ஆனா கடலை விட்டு தனியா இருக்க முடியாதே.
அதேதான். கடல் இல்லைன்னா அலையே இல்ல. கடல் தான் அதுக்கு ஆதாரம், இருப்பு. அதே மாதிரி தான் கடவுளுக்கு புறம்பாக மனிதனுக்கு வியக்தி இல்லைன்னு சொல்றாங்க. மனிதனுக்கு தனி உடல், மனம், உணர்ச்சிகள், எண்ணங்கள் எல்லாம் இருந்தாலும் அவனோட அடிப்படை இருப்பு, அவனோட ஜீவன், அது அந்த பரம்பொருளை சார்ந்தது தான். நாம அந்த பெரிய இருப்போடு ஒரு அங்கம், ஒரு வெளிப்பாடு.
இது கேட்க தத்துவமா புரியுது. ஆனா நம்ம அன்றாட அனுபவத்துல நாம தனி நபரா தானே உணர்றோம். மத்தவங்கள விட வேற மாதிரி, சுதந்திரமா முடிவெடுக்கிற மாதிரி. இந்த உவமை அந்த அனுபவத்தோட எப்படி பொருந்துது? ஒருவேளை நாம அப்படி உணர்றதே ஒரு ஒரு மாயையா?
இது ஒரு ஆழமான கேள்விதான். இந்த தியானத்தோட பார்வையில பார்த்தா நாம நம்மள முற்றிலும் தனியா இயங்கறதா உணர்றது ஒரு விதத்துல மாயேதான், அல்லது முழுமையா புரியாத நிலை. அலை எப்படி கடலோட தண்ணி தான் உணராம தன்னை தனி அலையா நினைக்குதோ அது மாதிரி.
ஹம்.
இதோட அர்த்தம் நமக்கு சுய விருப்பம், அதாவது ஃப்ரீவில் இல்லைன்னு இல்ல, இல்ல நாம எடுக்கிற முடிவுக்கு பொறுப்பு இல்லைன்னு இல்ல. ஆனா நம்ம இருப்புக்கும் நாம இயங்குறதுக்கான சக்திக்கும் ஆதாரம் வேற ஒண்ணு இருக்குன்னு உணராம இருக்கிறது தான் அறியாமைன்னு இந்த தியானம் சொல்லுது.
ஓ.
அந்த ஆதாரத்தோட இருக்கிற தொடர்பை உணர்றது தான் ஞானம். அந்த வகையில நம்ம தனிப்பட்ட அனுபவமும் இந்த உவமையும் முரண்படல. நம்ம அனுபவத்தோட ஆழத்தில் இருக்கிற உண்மையை இது சுட்டி காட்டுது.
ஓகே, இது இருப்பு பத்தினது. அடுத்து இத ஆற்றலோட, அதாவது வலிமையோட இணைக்கிறாங்க. கடலை சார்ந்திருந்தே அலை தன் வலிவை பெறுகிறது, கடவுளை சார்ந்திருந்தே மனிதன் தனது ஆற்றலை பெறுகிறான். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ நம்ம சொந்த பலம், முயற்சி இதெல்லாம் ரெண்டாம் பட்சமா?
ரெண்டாம் பட்சம்னு சொல்ல முடியாது. ஆனா அது மட்டுமே முழுமை இல்லைன்னு சொல்லலாம். பாருங்க, அலைக்கு ஒரு வேகம், ஒரு சக்தி இருக்கு. அது கரைய மோதுது, பொருட்களை இழுத்துட்டு போகுது. ஆனா அந்த சக்தி எங்கிருந்து வந்தது?
கடல்ல இருந்து.
ஆமா, கடலோட இயக்கத்திலிருந்து, அதோட பிரம்மாண்டத்திலிருந்து வந்தது. அலை தானாத சக்தியை உருவாக்கிக்கல. அதே மாதிரி தான் மனிதன் செயல்படுறான், சாதிக்கிறான். அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. ஆனா அந்த அடிப்படை ஆற்றல், அந்த ஜீவ சக்தி, அது எங்கிருந்து வருது?
கடவுள்கிட்ட இருந்தா?
அது அந்த இறை மூலத்திலிருந்து வருதுங்கிறது தான் இந்த தியானத்தோட கருத்து. நம்ம தனிப்பட்ட முயற்சி, பயிற்சி, திறமை எல்லாமே அந்த அடிப்படை ஆற்றலை வெளிப்படுத்துற கருவிகள் தான். ஆனா மூல ஆற்றல் நம்மகிட்ட இருந்து வரல, அது நமக்கு வழங்கப்படுது.
அப்போ நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறது, திறமைய வளர்த்துக்கிறதுலாம் அர்த்தம் இல்லையா? எல்லாம் கடவுள்கிட்ட இருந்து வருதுன்னா நாம சும்மா இருந்தா போதுமா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. இது ஒரு பொதுவான தப்பான புரிதல். இறைவனை சார்ந்திருக்கிறதுனா சோம்பேறித்தனமா இருக்கிறது இல்ல. மாறா நம்ம செயலுக்கான உண்மையான நோக்கத்தையும் ஆற்றலோட மூலத்தையும் புரிஞ்சுகிட்டு செயல்படுறது. ஒரு செடி வளர நிலம், தண்ணி, சூரிய ஒளி எல்லாம் தேவையில்லையா? அது மாதிரி நம்ம வளர்ச்சிக்கும் செயலுக்கும் அந்த இறை ஆற்றல்ங்கிற ஆதாரம் தேவை.
ம்.
சரி.
ஆனா செடி தானும் வளர முயற்சி பண்ணணும். அது மாதிரி நாமளும் முயற்சி செய்யணும், உழைக்கணும்.
ஆனா
அந்த உழைப்போட பலன், அந்த உழைப்புக்கான சக்தி இறைவன்கிட்ட இருந்து வருதுங்கிற புரிதலோட செயல்படணும். இது அகங்காரத்தை குறைக்கும், நன்றியுணர்வையும் நம்பிக்கையையும் அதிகமாக்கும். நான் செய்யறேங்கிறத விட என் மூலமா செய்யப்படுதுங்கிற உணர்வு வரும்.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. சரி, இந்த நிலைய, இந்த இணைப்பை தான் சம்யோகம் சொல்றாங்களாம். தியானத்திலேயே தனக்குரிய யாவையும் கடவுளிடத்திலிருந்து பெறுவது சம்யோகம்னு ஒரு வரையறை இருக்கே, இது ஒரு மாதிரி சார்பு நிலை மாதிரி தெரியுதே, டிபெண்டன்ஸ் மாதிரி.
ஆமா, சம்யோகங்கிறது அந்த இணைப்பு நிலைதான். அந்த வரையறையை கவனிங்க, பெறுவது. அதாவது நமக்கு தேவையானவை, அது உடல் நலமா இருக்கலாம், மன அமைதியா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், ஆற்றலா இருக்கலாம், எல்லாத்தையும் அந்த மூலத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளும் ஒரு விழிப்புணர்வு நிலைதான் சம்யோகம்.
சரி.
இது சார்பு நிலைதான், ஆனா எதிர்மறையான சார்பு நிலை இல்ல. ஒரு குழந்தை தாயை சார்ந்திருக்கிற மாதிரி, அது பாதுகாப்பு, இயல்பு.
ஓஹோ.
அலையோட சார்பு நிலை கடல்கிட்ட இருக்கிற மாதிரி. இது நம்மள சின்னதாக்குற சார்பு நிலை இல்ல, நம்ம உண்மையான ஆதாரத்தோட நம்மளை இணைக்கிற சார்பு நிலை. இந்த இணைப்பை உணரும்போது தனிமை உணர்வு, பயம் இதெல்லாம் குறையுங்கிறது இதோட உட்கருத்து.
இந்த சம்யோகம்ங்கிற நிலைய அடையறது எப்படி? இது தானா நடக்குமா, இல்ல இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இதுக்கு ஒரு வழியாலாம் யோக பாதையை இந்த தியானம் காட்டுது. அதுக்கு தான் திருமந்திரத்திலிருந்து ஒரு மேற்கோள் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அந்த மேற்கோள் யோகச் சமயமே யோகம் பலவுண்ணல் யோக விஷேடமே அட்டாங்க யோகமாம் யோக நிர்வாணமே உற்ற பரோதயம் யோக அபிடேகமே ஒன் சித்தியுற்றலே. இதுல நிறைய குறிப்பிட்ட வார்த்தைகள் வருது. அட்டாங்க யோகம், நிர்வாணம், பரோதயம், சித்தி, இதெல்லாம் சம்யோகம்ங்கிற கருத்தோட எப்படி பொருந்துது?
ம் இந்த திருமந்திர பாடல் வந்து யோகத்தோட பிரம்மாண்டத்தை சொல்லுது. யோகச் சமயமேன்னா யோகமே ஒரு முழுமையான வழி, ஒரு மார்க்கம். யோகம் பல உண்ணல், அந்த வழியில பலவிதமான சிந்தனைகள், தியான முறைகள், பயிற்சிகள் இருக்கு. யோக விசேடமே அட்டாங்க யோகம். அதுல ரொம்ப சிறப்பானது, முறைப்படுத்தப்பட்டது தான் பதஞ்சலி முனிவரோட அட்டாங்க யோகம்.
அந்த எட்டு அங்கங்கள், யமம், நியமம்.
ஆமா, யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த யோக பயிற்சிகளோட நோக்கம் என்ன? யோக நிர்வாணம் உற்ற பரோதயம். அதாவது யோகத்தினால நிர்வாணம்ங்கிற விடுதலை நிலையை அடையிறது, அதுதான் பரோதயம், மேலான நிலை, உன்னத நிலை.
அது மட்டும் இல்லையா?
ஆமா, அது மட்டும் இல்ல, யோக அபிடேகம் ஒன் சித்தி உற்றலே, யோகத்தினால அபிஷேகம் செய்யப்படுற மாதிரி, அதாவது புனிதமாகிற மாதிரி சாதகனுக்கு ஒன் சித்தி, ஒளி பொருந்திய சித்திகள், சில அமானுஷ்ய ஆற்றல்கள் கூட கிடைக்கலாம்னு சொல்லுது.
அப்போ யோகம்ங்கிறது ஒரு பயிற்சி, ஒரு செயல்முறை. சம்யோகம்ங்கிறது அந்த பயிற்சி மூலமா அடையிற நிலையா? அதாவது கடவுளோட இணைஞ்சிருக்கிற அந்த நிலையா?
மிகச்சரியா சொன்னீங்க. யோகம்ங்கிறது பாதை, சம்யோகம்ங்கிறது அந்த பாதையோட இலக்குகள்ல ஒண்ணு. ரொம்ப முக்கியமான நிலை இறைவனோட ஒன்றி இருக்கிற நிலை. அந்த ஒன்றிணைப்பு மூலமா நம்ம குறுகிய நான் கடந்து எல்லையில்லாத ஆற்றலை பெறுகிற நிலை.
ஓகே.
திருமந்திர பாடல் அந்த பாதையையும் அஷ்டாங்க யோகம் அதன் மூலமா அடையக்கூடிய உச்சகட்ட விளைவுகளையும் பரோதயம் சித்தி விவரிக்குது. சம்யோகம்ங்கிறது அந்த விளைவான இணைப்பு மற்றும் ஆற்றல் பெறுகிற நிலையை குறிக்குது. அதனால யோக பயிற்சிகள் சம்யோகம்ங்கிற நிலையை அடையவும் அதுல நிலைச்சு நிக்கவும் உதவுது. ஒன்னு வழி, இன்னொன்னு இலக்கு, அதுல வாழும் நிலை.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. ஆக இந்த தியானம் சொல்ற கருத்து என்னன்னா, நம்ம இருப்பு, நம்ம ஆற்றல் எல்லாமே ஒரு பெரிய மூலத்தோட இணைஞ்சிருக்கு. அல கடலோட இணைஞ்ச மாதிரி. அந்த இணைப்பை உணர்ந்து அதிலிருந்து சக்தியை பெறறதுதான் சம்யோகம். இதுக்கு யோகம் ஒரு வழி. சரி, இத நாம எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம்? குறிப்பா மன அழுத்தத்துல இருக்கும்போதோ இல்ல தனிமையா உணரும்போது இது எப்படி உதவலாம்?
இது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த கேள்வி. நாம சவால்களை சந்திக்கும்போது பெரும்பாலும் நம்ம சொந்த பலத்தை மட்டும் நம்பி தான் போராடுறோம். அதனால சீக்கிரமா சோர்ந்து போறோம், நம்பிக்கை இழந்துடுறோம். ஆனா சம்யோகம்ங்கிற இந்த பார்வை என்ன சொல்லுது?
சொல்லுங்க.
உங்களோட ஆற்றல் உங்ககிட்ட இருந்து மட்டும் வரல, அது ஒரு பெரிய வற்றாத மூலத்திலிருந்து வருது. நீங்க அந்த மூலத்தோட இணைஞ்சிருக்கீங்க. இந்த எண்ணம் வரும்போது ஒரு விதமான மன உறுதி, தைரியம் வரும். நான் தனியா இல்ல, ஒரு பெரிய சக்தி எனக்கு துணையா இருக்குங்கிற உணர்வு அழுத்தத்தை குறைக்கும், தனிமை உணர்வு போக்கும். தோல்வி பத்தின பதற்றத்தை குறைச்சிக்க இது உதவும். ஏன்னா இறுதி முடிவு அல்லது ஆற்றல் நம்ம கிட்ட மட்டும் இல்ல, அது அந்த பெரிய சக்தி கிட்ட இருந்தும் வருதுங்கிற நம்பிக்கை நமக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை தரும்.
ம்.
மேலும் தனக்குரிய யாவையும் கடவுளிடத்திலிருந்து பெறுவதுங்கிற வரி நமக்கு தேவையான வழிகாட்டுதல், தெளிவு, ஆற்றல் எல்லாத்துக்கும் அந்த மூலத்தை அணுகலான்னு காட்டுது. இது பிரார்த்தனை தியானத்தோட முக்கியத்துவத்தையும் காட்டுது.
சரி, இது வரைக்கும் நாம பார்த்தத ஒரு தடவை தொகுத்துடலாமா? நாம சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் அக்டோபர் இருபத்தெட்டு பகுதியை பார்த்தோம். மைய கருத்து சம்யோகம், தெய்வீக இணைப்பு. இது நான் எனதுங்கிற அகங்கார நிலையிலிருந்து நீ உனதுங்கிற இறைவனை மையமா வச்ச நிலைக்கு மாறுற ஒரு பயணம். அலை கடலை சார்ந்து இருக்கிற மாதிரி நம்ம இருப்பும் ஆற்றலும் இறைவனை சார்ந்து இருக்குன்னு உணர்றது. இந்த ஆற்றல் இறைவன்லிருந்து நமக்கு வழங்கப்படுது. இந்த இணைப்பு உணர்ந்து அதிலிருந்து பெறுறதே சம்யோகம். யோகம் இதுக்கு ஒரு வழிமுறைன்னு திருமந்திரம் மூலமா பார்த்தோம். இந்த புரிதல் நம்ம அன்றாட வாழ்க்கை சவால்களை சந்திக்க மன உறுதியும் நம்பிக்கையும் தரலாம்.
அருமையா தொகுத்தீங்க.
இப்ப நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி கேள்வி வருது மனசுல. இந்த தியானம் தனக்குரிய யாவையும் கடவுளிடத்திலிருந்து பெறுவது சம்யோகம்னு சொல்றது மூலமா ஒருவித சார்பு நிலைய, டிபெண்டன்ஸ வலியுறுத்துது.
ஆமா.
அதாவது நம்ம இருப்பு, ஆற்றல் எல்லாமே அந்த மூலத்தை சார்ந்திருக்குன்னு சொல்லுது. இந்த சார்பு நிலைங்கிற கருத்து தனிமனித பொறுப்பு, பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி மற்றும் சுய விருப்பம், ஃப்ரீவில், இந்த நவீன சிந்தனைகளோட எப்படி பொருந்தும்? நாம எல்லாத்தையும் கடவுள்கிட்ட இருந்து தான் பெறுகிறோம்னா, நம்ம சொந்த முயற்சி, தேர்வு, நாம பண்ற தப்பு, இதுக்கெல்லாம் என்ன இடம்? நம்ம செயலுக்கும் அதோட விளைவுக்கும் நம்ம பொறுப்பு எங்க போகுது? இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
ஆ, இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. ஒருவேளை அந்த பெரிய சக்தியை சார்ந்திருக்கிறதுங்கிறது நம்ம சுய விருப்பத்தை முழுசா இழக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையோ? ஒரு நல்ல டிரைவர் காரோட சக்தியை பயன்படுத்தி அதை திறமைய ஓட்டுற மாதிரி, நாம அந்த இறையாற்றலை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைய வழிநடத்த கத்துக்கிறதா இருக்குமோ? நம்ம சுய விருப்பம்ங்கிறது அந்த ஆற்றலை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல இருக்கும்.
இது ஒரு நல்ல கோணம். அதாவது சார்பு நிலைங்கிறது செயலற்ற தன்மையோ இல்ல பொறுப்பின்மையோ குறிக்கல. மாறா நம்ம செயலுக்கான ஆற்றலோட மூலத்தை ஏத்துக்கிறதையும் நம்ம சுய விருப்பத்தை அந்த மூலத்தோட நோக்கத்தோட இசைஞ்சு போக வைக்கிறதையும் குறிக்கலாம். அல கடலோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி இயங்குற மாதிரி, ஆனா அதே நேரம் தனக்கான வடிவத்தையும் இயக்கத்தையும் கொண்டிருக்கிற மாதிரி.
ம்.
இந்த சார்பு நிலையை உணர்றது ஒருவேளை நம்ம சுய விருப்பத்தை இன்னும் ஞானமாவும் பொறுப்பாவும் பயன்படுத்த உதவுமோ? நம்ம செயல்களோட பின்விளைவுகளை அகங்காரம் இல்லாம ஏத்துக்கவும் இது உதவலாம். இதை பத்தி நீங்க ஆழமா யோசிக்கலாம். நாம எல்லாத்தையும் பெறுகிறோம்னா நம்ம பங்கு என்ன? நம்ம சுதந்திரம் எங்க இருக்கு?
நிச்சயமா. ஒரு சார்பு நிலையை ஏத்துக்கிறதே ஒரு விதமான சுதந்திரமா இருக்கலாம். அதாவது எல்லாத்தையும் நாமளே சுமக்கணுங்கிற பாரத்துல இருந்து ஒரு விடுதலை. இந்த ஆழமான சிந்தனைகளை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி. இந்த பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.